ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம யமுனாக்கும் காவேரிக்கும் வந்து சண்டை நடக்குதுங்க கோவிலே. அந்த இடத்துல நம்ம காவேரி வந்து ரொம்ப கோவமாக பேசுதுன்னா, யமுனா நான் இவ்வளோ சொல்கிறேன், நீ என் மேலே ஒரு மரியாதையே இல்லாத நீ இங்கேயே நின்று இருக்கிற, அன்றைக்கும் வந்து கல்யாணம் ஆகாத ரிட்டர்ன் போனோம், இன்றைக்கும் அதே நிலைமை நம்மளுக்கு தேவைமா யமுனா? நம்மதுக்கா உன் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைக்கா, ஆனால் எனக்கு மாமா மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குக்கா. நம்மோது அதுக்கு வந்து காவேரி வந்து சொல்லும், நான் கூப்பிட்டே நிவின் வராத ஆள், இப்போ உங்கள் மாமா போய் கூப்பிட்டா மட்டும் வந்துடுவாரா? ஒன்றா வரமாட்டார், நீ வரைய வரையா கிளம்புறியா போது, அக்கா நான் இங்கெல்லாம் விட்டு எல்லாம் வரமாட்டேன், நீ எந்த நம்பிக்கையிலையும் இப்படி இப்படியெல்லாம் பேசுகிற போது, எனக்கு மாமா மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் இதெல்லாம் பேசுகிறேன், எனக்கு மாமா கல்யாணம் பண்ணி வைப்பாரு நான் நம்புகிறேன்னும் போது, ஏன் யமுனா நீ இப்படியெல்லாம் பேசுகிறேன்ட்டு இங்கே வந்து யமுனா வந்து அப்படியே கோவமாக பேசுதுங்க. காவேரியால் இப்படியும் போக முடியல அப்படியும் பேச முடியல, பாசத்தினோட எப்படி சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம காவேரி வந்து நடுவில் நின்றுட்டு இருக்கிறாங்கங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரிலங்க, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.